நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கல் அடுத்த துத்திக்குளத்தில் மனைவி கண்ணெதிரே கணவனை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
துத்துக்குளத்தைச் சேர்ந்தவர் ரங்கராஜ். இவரது மகன் மாதேஸ்வரன். மாதேஸ்வரன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு துபாயில் வேலை செய்து வந்தார். அங்கு சம்பாதித்த பணத்தை தனது தந்தை ரங்கராஜுக்கு அனுப்பி வந்தார். அந்த பணத்தில் துறையூரில் ஆறு ஏக்கர் நிலம் வாங்கிய ரங்கராஜ் அதனை மகள் சாந்தியின் பெயரில் எழுதி வைத்திருக்கிறார். இதற்கிடையே சேந்தமங்கலத்துக்கு திரும்பிய மாதேஸ்வரன் கார் பட்டறையை தொடங்கியிருக்கிறார். அதில் அவரது மனைவி உமாமகேஸ்வரியின் தம்பி யுவராஜ் வேலை பார்த்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது உறவினர்கள் சதீஷ், ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாமல் அவர்களது லாரியை விற்றதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது.
பட்டறையில் நெருப்பு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போறேன்ட்டு போறாரு. இல்லை நானும் தான் வரேன்னு சொல்லிட்டு இப்போ கார் எடுத்துட்டு போனோம். போய் பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். சாவியெல்லாம் கொடுத்துட்டு அவர் நான் முன்னாடி இப்படி வரேன், அவர் பின்னாடி இப்படி வந்தார். ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான், ஒருத்தன் வெட்டு வெட்டுன்னு வெட்டுறான். நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்த பெருசாமி டைலர் கடைக்கு முன்னாடியே வெட்டு வெட்டுன்னு வெட்டிவிட்டான்.
சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சு வந்தேன். எந்திரிச்சு வரையில எங்கள் அண்ணார் பையன் வெட்டுப்பட்டு கிடந்தான். அவனுடைய குத்துயிரும் கொலையுருமா கிடந்தான். அவனை உடனே அப்புறம் ஒரு காரை வச்சு நான், சுப்பிரமணி, ராஜா அங்கே மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு, அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறோம். தூக்கிட்டு போகிற வழியிலேயே இறந்துடுறான்.
இதில் ஆத்திரமடைந்த சதீஷ், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மாதேஸ்வரனை கத்தியால் வெட்டி இருக்கிறார்கள். அவரது அலறல் சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ளிருந்து ஓடி வந்த உமா மகேஸ்வரி கணவரை வெட்ட வேண்டாம் என கெஞ்சி இருக்கிறார். உடனே அங்கிருந்து இருவரும் தப்பிவிட்டனர். படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய நிலையில் நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் மாதேஸ்வரன் உயிரிழந்தார். சதீஷ், ராதாகிருஷ்ணன் ஆகியோரை கைது செய்ததோடு அவர்களுக்கு உதவிய ஹரிபிரசாத் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். Sridhar, news seven Tamil, Namakkal.